ஹலோ ஹாய்ஸ், வணக்கம் நண்பர்களே. நாம் இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான அப்டேட் தான் கொண்டு வந்திருக்கோம். கேப்டன் புரட்சி கலைஞர் பத்மபூஷன் விஜயகாந்தோட இளைய மகன் சண்முக பாண்டியன் நடிப்பில் கொம்பு சீவி வந்து இப்போ வரைக்கும் வந்து நல்லா வந்து வெற்றி நடை போட்டுக்கிட்டே இருக்குது. இது வரைக்கும் வந்து அவர் படம் ரிலீஸ் பண்ணதுலேருந்து எத்தனை படங்கள் வந்து ரிலீஸ் பண்ணாலும் அந்த படங்கள் எல்லாமே வந்து ஓரம் கட்டிக்கிட்டு தான் இருக்குது. அந்த அளவுக்கு வந்து கொம்பு சீவி படம் வந்து இப்போ வரைக்கும் வந்து மக்கள் மத்தியில் அருமையான வசூல் சாதனையும் படைச்சிக்கிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த படம் வந்து இப்போ வரைக்கும் வந்து மக்கள் மத்தியில் வந்து மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப இந்த கொம்பு சீவி படத்தை வந்து தொடர்ந்து வந்து பார்க்க போகிறாங்க. அதை மட்டும் இல்லாமல் இந்த படத்துக்கு எதிராக இப்போ வந்து ஒரு ரெண்டு படத்தை வந்து இறக்குனா கொம்பு சீவி படத்தை வந்து ஓரம் கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போட்டிருந்தாங்க. பராசக்தி ஜனநாயகன் வந்து போட்டி போட்டு ரிலீஸ் பண்ண சொல்லி பண்ணியிருந்தாங்க. இதில் ரெண்டு பேருமே வந்து எனக்கு பிரச்சனை, இவன் வந்து இவன் அது இதில் அதில் வச்சுருக்கான், இவன் வந்து தப்பானதான் இது வச்சுருக்கான் இப்படின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி இவங்களுக்குள்ளேயே சண்டையை போட்டு கொம்பு சீவிக்கு ஒரு நல்ல வரவேற்பு வந்து இப்போ வந்து போட்டுக்கிட்டு இருக்கு. இப்போ வரைக்கும் வந்து கொம்பு சீவி வந்து தரமான ஒரு படமாக வந்து அமைஞ்சிருக்குது. யுவன் சங்கர் ராஜாவோட இசையும் சரி அவ்வளோ அற்புதமாக வந்து கொடுத்துருக்காரு. யுவன் சங்கர் ராஜா இசை வந்தும் அங்கே உள்ள சுற்றி உள்ள நேச்சுரலை காமிக்கிறதும் சண்முக பாண்டியன் அவரோட கெட்டப்பு எல்லாமே வந்து அருமையாக சூப்பராக இருந்துச்சு. தார்னிகா நடிப்பும் வந்து பக்காவாக அருமையாக கொடுத்துருந்தாங்க. கல்கிராஜ் நடிப்பும் சூப்பராக இருந்துச்சு. சுப்ரீம் ஸ்டார் சரத்குமாரோட நடிப்பும் சரி இதில் வந்து தரமாக கொடுத்துருந்தாங்க. முதல்ல இருந்து காமெடி அப்படி கொண்டு போயிருந்தா கூட இடையில வந்து லாஸ்ட்டில் வந்து சரத்குமார் வந்து இறப்பு சீன்லாம் வந்து சூப்பராக இருக்கும். அவர் வந்து பழைய இதெல்லாம் என்னென்ன பண்ணார் அப்படின்னா மாமா மச்சான் மாமா மாப்பிள்ளைன்ட்டு எப்படி இருந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து காமிக்கிற சீனில் வந்து கடைசியில் வந்து வெளியில் வரவங்க அழுதுகிட்டே வந்துட்டாங்க. அவ்வளோ அற்புதமாக வந்து சரத்குமாரும் சண்முக பாண்டியனும் வந்து நடிச்சிருந்தாங்க. அப்புறம் வந்து இந்த படத்தை வந்து இப்போ வரைக்கும் வந்து இருபத்தி ரெண்டு நாட்களை கடந்து பதினைந்து கோடியை வந்து இது வரைக்கும் வந்து தாண்டி போய்கிட்டே இருக்குது. தொடர்ந்து இதோட பயணம் வந்து மலை உச்சிக்கு மேலே ஏறுற மாதிரி இது வரைக்கும் நூறு கோடியை தொற்றுங்களுக்கு அப்பேற்பட்ட அளவுக்கு வந்து இதோட வசூல் சாதனை போய்கிட்டு இருக்கு. இப்போ வரைக்கும் வந்து டிசம்பர் ரிலீஸ் ஆகி இப்போ வரைக்கும் விஜயகாந்தோட குரு பூஜைக்கு இதாகிடுச்சு. அப்புறம் கிறிஸ்துமஸ் வந்துச்சு. அப்புறம் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பொங்கல் வருது, நியூ இயர் வந்துச்சு, இப்போ பொங்கல் வருது. இன்னும் வந்து அடுத்தடுத்து தாண்டி போய்கிட்டே இருக்குது. நூறு நாட்களுக்கு மேலே சரியான சாதனை படைக்கவங்களுக்கு அப்படி அளவுக்கு வந்து எதிர்பார்ப்பாக இருக்குது. இதுக்கு அடுத்து வந்து ரிலீஸ் பண்ண எந்த படங்களுமே வந்து பேரை காணோம், ஆளை காணோம், அட்ரஸை காணோம். அப்புறம் வந்து இந்த பிரபாஸ் வந்து போட்டி போட்டு வந்து நான் ரிலீஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்தை வந்து ரிலீஸ் பண்ணார். இந்த படத்தை எல்லாருமே கழுவி கழுவி ஊற்றுறாங்க, அவ்வளோ கேவலமாக இருக்குது. எப்படின்னா பிரபாஸ் வந்து எதை நடிக்கணும், வருஷத்துக்கு வந்து இவ்வளோ சம்பளம் வாங்கணும் அப்படிங்காண்டி நடிச்சிருக்காரு. அவளுக்கு படமே வந்து கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷத்துலேயே எல்லாமே தூங்கிட்டோம் அந்த அளவுக்கு வந்து எல்லாருமே வந்து பேசுகிறாங்க. அப்பேற்பட்ட படத்தையும் வந்து ஜனநாயகன் படத்தில் வந்து மோத விடலாம்னு நினச்சாங்க. அப்புறம் பராசக்தியே வந்து ரெண்டு பேருமே வந்து ஒருத்தவங்க வந்து படம் ரிலீஸ் பண்ணுறாங்கன்னா ரெண்டு பேரும் மோதி பார்க்கணும், அப்படி யார் தான் வந்து ஜெயிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா பரவாயில்ல. ஒருத்தவங்களை வந்து இது பண்ண இது பண்ண தான் அவங்களோட மதிப்பு வந்து அதிகமாகும் அப்படிங்கிறது வந்து யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. ஜனநாயகனுக்கு வந்து இப்போ வந்து மதிய மதிப்பு வந்து கூடுதலாக வந்து அதிகமாகிக்கிட்டே இருக்குது. இந்த படம் வந்து ஓடாட்டாலும் மக்கள் வந்து எப்படியாவது வந்து அதை வந்து ஓட வைப்பாங்க அப்படிங்கிற அளவுக்கு வந்து இப்போ வந்து கொண்டு போயிட்டாங்க. சாதாரணமாக ரிலீஸ் பண்ணியிருந்தா கூட இந்த படம் இப்படி தான்ப்பா அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் இந்த மாதிரி வந்து ரிலீஸ் பண்ணுறதுனால இந்த படம் வந்து ரொம்ப வந்து ஒரு பெரிய இதாக அமைஞ்சிக்கிட்டு இருக்குது. இப்போ வரைக்கும் வந்து உயர்நீதிமன்றமே கேட்குது, எப்படின்னா நீங்கள் தீர்ப்பு வந்து இது வரைக்கும் தான் அதான் கொடு யூஏ சான்றிதழ் கொடுத்தாச்சுல, அப்புறம் எதுக்கு வந்து மறு ஆய்வு கொடுக்குறீங்க? இந்த மறு ஆய்வு கொடுக்கறதுனால பல பிரச்சனைகள் எல்லாமே வரும், எதுக்கு தேவையில்லாதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்து கேட்குறாங்க. அதே மீறி வந்து மத்திய அரசு மாநில அரசுலாம் வந்து ரொம்ப வந்து இது பண்ணிக்கிட்டு ஒரு படத்தை வந்து அப்படி காய்ச்சி இப்படி காய்ச்சிக்கிறாங்க. இது வரைக்கும் எந்த ஒரு படமே வந்து அப்படி காய்ச்சியே இல்லையா, இவர் தான் வந்து புதுசாக இது பண்ணிட்டாரா, இவர் அரசியலில் என்னைக்கு வந்தாரோ அன்னைக்குலேருந்து இவருக்கு வந்து இவருக்கு வந்து பல பிரச்சனைகள் பல இதை வந்து சந்திக்கிறாங்க. கண்டிப்பாக வந்து இரண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து ஒரு புதிய மாற்றம் வந்து அமையும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே வந்து எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஓகே நண்பர்களே, ஜனநாயகன் படம் பராசக்தி படம் வந்து ரிலீஸ் பண்ண வரும். இதோட படங்கள்லாம் எப்படி இருந்துச்சு, அப்படி என்னையா போட்டி போட்டாங்களே ரெண்டு பேரும், இந்த படம் எந்த லட்சணத்தில் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து தொடர்ந்து வந்து நம்ம வீடியோவில் போட்டுக்கிட்டே இருக்கலாம். நீங்கள் மறக்காமல் என்பி நியூஸ் சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.